லிங்கா, வேட்டைக்காரன், என்னை அறிந்தால், இரண்டாம் உலகம், தெய்வ திருமகள் என ரஜினி முதல் ஆர்யா நடித்த படங்கள் வரை நடித்தவர் நடிகை அனுஷ்கா. அவரது கவர்ச்சியான உடற்கட்டு ரசிகர்களை கிறங்க செய்தது. இந்நிலையில் inji iduppazhagi படத்தில் நடித்து வருகிறார் அனுஷ்கா. குண்டான உடல் தோற்றம் கொண்ட பெண் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சம்பவங்களும் அதனை ஒட்டிய காட்சிகளுமாக இந்த ஸ்கிரிப்ட் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஒல்லியான தோற்றம், குண்டான தோற்றம் என இரண்டு வகை தோற்றங்களில் அனுஷ்கா நடித்துள்ளார். குண்டு பெண் வேடத்திற்கு நூறு கிலோ வரை உடல் எடை போட வேண்டும் என்று இயக்குனர் கேட்டுக்கொண்டிருந்தார். வித்தியாசமான கதாபாத்திரங்களை ஏற்க ஆர்வம் கொண்ட அனுஷ்கா நடிக்க சம்மதித்தாராம். முதலில் ஒல்லியான தோற்றத்தில் அனுஷ்கா நடிக்க வேண்டிய காட்சிகள் படமாக்கப்பட்டன. எண்பது கிலோ வரை இருந்த அனுஷ்கா தற்போது பனிரெண்டு கிலோ கூடுதல் எடை போட்டுள்ளார். இதனை அடுத்து தற்போது குண்டான தோற்றத்தில் நடிக்கும் காட்சிகள் படமாகி வருகிறது. இதற்காக சுமார் தொண்ணூறு கிலோவுக்கு மேல் வெயிட் போட்டிருக்கிறார். விரைவில் நூறு கிலோவை தொடும் அளவிற்கு தினமும் உணவு உட்கொள்கிறாராம். இவரது குண்டான தோற்றம் தற்போது இணையதளங்களில் வெளியாகி அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி வருகிறது அனுஷ்காவின் ரசிகர்களுக்கு.